மனித உடல் யானை தலை, அதுதான் விநாயகர். மனித உடல் சிங்கமுகம், சிங்கத்தலை, அது நரசிம்மன். மனித உடல் யானை, அது சொல்லியாகிவிட்டது. அடுத்தபடியாக ஆமை உடலாக வைத்து அது மனித தலை இருக்கும், அது அது ஒரு அவதாரம். குரங்காகவே இருக்கும், அது அனுமான் என்று சொல்வார்கள். இப்படித்தான் இந்து புராணத்தில் பல கடவுளாக இவர்கள் வைத்துள்ளார்கள். இதை எப்பொழுதுமே நான் இந்து கடவுள்களை விமர்சித்தது உண்டு. ஏனென்றால் இதையெல்லாம் கற்பனைகள் தான். உண்மையிலேயே கடவுள் என்று ஒன்று இருக்கிறாரா என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்வார்கள். உருவமற்றவர் கடவுள், இஸ்லாமியர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். இயேசு கிறிஸ்து, மேரி மாதா, இவர்களெல்லாம் கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்று சொல்வார்கள். இந்து மதத்திலே பலவிதமாக இருக்கிறது. சிவன் என்பார்கள், பார்வதி என்பார்கள், முருகன் என்பார்கள், விநாயகர் என்பார்கள், அம்மன் என்பார்கள். பலவிதமான கடவுள்கள் அவர்கள் வைத்துள்ளார். எல்லாமே கற்பனை தான். உண்மையிலே கடவுள் என்று இருக்கிறார் என்றால் இல்லை. ஏன் அப்படி இல்லை என்று சொல்கிறாள் என்றால், ஏதாவது நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? ஒரு மரம் இருக்கிறது என்றால் மரம் இருக்கிறது, அது வளர்கிறது, காய்கள் கொடுக்கிறது, மரங்கள் இருக்கு, இலைகள் இருக்கிறது, கனி கொடுக்கிறது, ஒரு வளர்ச்சி இருக்கிறது. அதுபோல மனிதன் குழந்தையாக எடுத்துக்கொண்டால் அவன் வளர்கிறான், பேசுகிறான், எழுதுகிறான், ஓடுகிறான், ஓடியாறுகிறான். இப்படியெல்லாம் ஒரு மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்குது. ஆனால் இந்த கடவுள் என்பது எப்படி ஒரு ஆயிரம் வருடங்களாகவே இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே பொம்மைதான், ஒரே சிலைகள் தான். இதெல்லாம் ஒரு கடவுள் கடவுள் என்று அவர்கள் சொன்னால் எப்படி நம்புவார்கள்? ஒரு பகுத்தறிவாளிகள், என்னை போன்ற அரசு இது விஞ்ஞானம் படித்தவர்கள் எப்படி நான் நம்புவது?
காட்சி கொடுக்க வேண்டும் அல்லவா? நான் இருக்கிறேன், நான் தான் சிவன், நான் தான் பெருமாள், நான் தான் விநாயகர், நான் தான் முருகன், நான் தான் காளி என்று சொல்ல வேண்டும் அல்லவா? அப்படி இல்லையே. இதை இந்த கடவுள் என்று ஒருவர் சொல்கிறார், வேறொரு மனிதன் நம்மளை போன்ற ஒரு ஒருவர் பக்தர் என்று சொல்லலாம், அவர் சொல்கிறார். அவர் சொல்வதை நான் ஏற்க வேண்டும். எப்படி நான் அதை ஏற்க முடியும்? அறிவுக்கு பொருந்தாத விஷயமாக சொல்லும் பொழுது எப்படி அதை நம்ப முடியும்? தோ யோனிலிங்கம் என்று இருக்கிறது, ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் இணைந்ததாக இருக்கிறது, அது சரி என்று சொல்லலாம். வாழ்க்கை முறையில் ஆண் பெண் இருக்கிறார்கள், அவர்களுடைய உறுப்புகள் இருக்கிறது, உற்பத்திக்காக அது ஒரு அடையாளம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். அது இல்லாமல் மற்றதை சொல்லும் பொழுது எப்படி ஏற்க முடியும்? நிச்சயமாக ஒரு பகுத்தறிவாளருக்கு, சிந்திப்பவனுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி ஒருத்தன் நம்புகிறான் என்றால் அவன் ஒரு மூடன். மூட நம்பிக்கையை விதைத்து அதில் அதை அதன் மூலம் அவன் பயன்பெறுகிறான். வியாபார நோக்கில்தான் எல்லாமே நடக்கிறது. மதமே ஒரு வியாபாரம்தான். ஆதலினால் இதையெல்லாம் நான் நம்புவதில்லை. அறிவுக்கு புறம்பான எந்த ஒரு செயலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை ஆராய்ச்சி செய்தால் அங்கே ஒன்றுமே இருக்காது, ஜீரோ தான். அதனால்தான் இந்த பதிவை என்னால் இன்று செய்ய முடிகிறது. ஏனென்றால் விநாயகர் சதுர்த்தி வைத்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள், சுண்டல் கொடுப்பார்கள், அதை சாப்பிடுவார்கள். இதுக்காக ஒரு ஒரு வாரமாக அவர்கள் தயார் செய்வார்கள். அங்கங்கே புதிய புதிய விநாயகர் கோயில்களை முளைக்கு வைத்துள்ளார்கள். சமீபத்தில் கூட நான் பார்த்திருக்கிறேன். வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு விநாயகர் சிலை வைத்திருப்பார்கள். வீட்டுக்குள்ளேயும் இருக்கும், வீட்டு காம்பவுண்டு சுவரிலும் ஒன்று வைத்திருப்பார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் கேவலப்படுத்துகிறார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயம்தான்.